அன்னமீர்காள் என்ன முனிவது நீர் நங்கள் கோலத் திருக்குறுங்குடி நம்பிய நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்னினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே என்று ரொம்ப ஆச்சரியமான பத்து பாசுரங்கள் ஆழ்வார் திருமழிசை ஆழ்வார் பல்லாண்டு, நம்மாழ்வார் பாடியிருக்கார், பெரியாழ்வார் பாடியிருக்கார், திருமங்கை ஆழ்வாரே பாடியிருக்கார். திருக்குறுங்குடி மகேந்திரகிரி இந்த மலைக்கு மேலே இருந்தால் ஆஞ்சநேய சுவாமி தாவி லங்கைக்கு போய் சீதையை கண்டுபிடித்து கொண்டு வந்தார். ஏழு சிகரங்களோடு இருக்கிற ஊர். இந்த ஊரு சரித்திரமே வராக புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ரொம்ப ஆச்சரியமான சரித்திரம். நம்பாடுவான் ஒருத்தன், நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்பீர்கள். கைசிக புராணம், கைசிக மகாத்மியம்னு பேர். அதாவது கார்த்திகை மாதம் சுக்லபக்ஷத்து ஏகாதசி அன்னைக்கு, அந்தந்த ஏகாதசி அன்னைக்கு இவன் மலைக்கு மேலே இருக்கிற நம்பியை சேவிக்கிறதுக்கு போவார். வீணை இசைத்து வாசல்ல இருந்தே மீட்டுவார். நம்பி நன்னா பாட்டை கேட்பார், திரும்பி வந்துடுவார். இதுதான் அந்த சுவாமி பண்ணிட்டு இருக்கிற கைங்கரியம். அவர் பாடுவான்.